Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த மகர சங்கராந்தி பலன். இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்குள்ளே பிரவேசம் செய்கிறார். இந்த மகர ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடிய சூரிய பகவானின் இந்த பிரவேசம் எப்படி இருக்கும், தை மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனினுடைய மாற்றம் மகரத்தில் வருவது, பத்தாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வை கொடுக்கும். ஏதாவது ப்ரொமோஷன்ஸ் வர்றது, இல்லைன்னா வேலை மாற்றுறது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும். சனியும் சுக்கிரனும் லாபத்திலிருந்து ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டமானது உங்களுக்கு அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் தரக்கூடிய மாதமாகவே அமையும். இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால், ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி சூரிய பகவானை வணங்கலாம். ரத சப்தமி அன்று, அதாவது இந்த தை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு, தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஏழாவது நாள் ரத சப்தமி. அன்றைய நாளில் தயிர் சாதம் அன்னதானம் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சூரியனின் மாற்றமானது மகரத்தில் மிக பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இவருக்கு பாக்கியத்தில் வரக்கூடிய இந்த சூரிய பகவான் வந்து உங்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு. அதனால் இந்த தை மாதத்தில் முடிஞ்ச வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது நல்லது. எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாத ஒரு மாதமாக இருக்கும். அது குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு எந்த விதமான குழப்பங்களையும் தராது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மா இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலேயும் சில மாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இதுவரைக்கும் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பகை மாறக்கூடும். நல்ல ஒரு மனசுக்கு ஆறுதலான மாதமாக இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக முன்னேற்றத்தை தரும். சுப செய்திகள் காத்திருக்கிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒரு முறை சூரியனார் கோவில் சென்று ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரியனை வணங்குவது சிறப்பு. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் சூரியனினுடைய சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் வருகிறது. இந்த எட்டாம் இடத்தில் வரக்கூடிய சூரியனின் சஞ்சாரமானது கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் நமக்கு பாக்கியத்தில் சனி பகவான் சுக்கிரனுடன் இருப்பது மிக ஒரு பெரிய மனசுக்கு ஆறுதல் என்றே சொல்ல வேண்டும். மிதுன ராசி நேயர்கள் இந்த தை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மற்றும் அன்றைய நாளில் கோதுமை தானம் செய்கிறது மிகவும் சிறப்பு. இந்த வரக்கூடிய ரத சப்தமியில் எருக்க நிலையில் தயிர் சாதத்தை அன்னதானம் செய்தால் மிதுன ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் மன ஆரோக்கியமும் திடமாகவே அமையும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். கடகராசி நேயர்கள் கடகராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் சூரியனின் சஞ்சாரம். ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று ஏழாம் இடத்தில் சூரியன் மகரத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதமானது இந்த கடகராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவில் சின்ன மனக்கசப்புகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியங்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். ஏழாம் இடத்தில் சூரியனும் எட்டாம் இடத்தில் சனி பகவானும் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம் மற்றும் தை அமாவாசை இரண்டிலேயுமே குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நவகிரகங்களினுடைய வழிபாடுகளும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானங்களும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்தில் அன்னதானம் செய்வதும் நல்லது. கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பிள்ளைகள் நலன் மிகவும் அமோகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய குரு பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் நல்ல ஒரு மனதில் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுப்பார்கள். திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவது, குழந்தை பாக்கியங்கள் வருவது உங்களுக்கு குடும்பத்தில் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குடும்பத்தில் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும். தை அமாவாசை மற்றும் தை பௌர்ணமியில் நீங்கள் தைப்பூசத்தில் அன்னதானங்கள் மேற்கொண்டு சிவன் ஆலய வழிபாடுகள் மிகவும் சிறந்தது. திருச்சேறை சென்று அங்கு பெருமாளை வணங்கினால் எடுத்த காரியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சூரிய பகவான் மூன்றாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வதும் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சொத்து தகராறுகள் மற்றும் பரம்பரையாக வரவேண்டிய சொத்து வகையறாவும் உங்களுக்கு கைவசம் வந்து சேரும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் மன நிறைவுடன் இருக்கலாம். பழைய பாக்கிகள் வசூல் செய்வது, சண்டை சச்சரவுகள் தீர்ப்பதையும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். தை அமாவாசை மற்றும் தைப்பூச திருநாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையாகவும் மற்றும் ஏதாவது ஒரு சித்தர் பீடம் சென்று வணங்குவதும் மிகவும் சிறப்பு. தைப்பூசத்தன்று பழனியில் இருக்கக்கூடிய முருகனை வணங்க அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சூரியன் வந்து மாற்றம் இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும். நீண்ட காலமாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் இது எல்லாம் நம்மளுடைய நமக்கு சாதகமாக முடிவடையக்கூடிய ஒரு காலம் என்று சொல்லலாம். சூரியன் வந்து நமக்கு இப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசினியர்களுக்கு அரசியல்வாதிகளினுடைய தொடர்புகள் மற்றும் அரசியலில் நம்ம முன்னுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதக பலனை கொடுக்கும். கேது பகவான் நமக்கு லாபத்தில் இருக்கார், குரு பகவான் ஏழில் இருக்கார், சூரிய பகவான் மூணில் இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகள் வரக்கூடிய விஷயங்களில் நம்ம நல்ல ஒரு சாதக பலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். விருச்சிகராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் முக்கியமாக தை அமாவாசையில் கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் சென்று பித்ரு காரியங்கள் செய்வது நல்லது. ராமேஸ்வரம், திருப்புல்லானி, தேவிப்பட்டினம் இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்யலாம். முடிந்தால் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோகர்ணா அல்லது கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய வர்க்கலா, நமக்கு ஒரிசாவில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத் இந்த மாதிரி ஆலயங்கள் சென்று அந்த கடற்கரை ஓரத்தில் தர்ப்பணங்கள் செய்வதும் மிகவும் விசேஷம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன் பிரவேசம். ஸோ தந்தை இடத்தில் அதிகமான வாக்குவாதங்கள். நமக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம், மூணில் வந்து சுக்கிரன் சனி, நாலில் வந்து ராகு. ஸோ குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு அவ்வளவாக சாதகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் எதுலேயுமே கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், அப்பாட்ட பேசுகிறது, அம்மாட்ட பேசுகிறது, இல்லை சொத்து விவகாரமாக ஏதாவது பேசுகிறது, இது எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு சாதகமாக நம்ம பண்ணிக்கணும். இல்லைன்னா சண்டை சச்சரவு, தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய சாதகமான பலன்கள் இருக்கும். பொண்ணு பார்க்கறது, கல்யாணம் முடிவு பண்ணுறது, இதெல்லாம். ஸோ தை மாதம் நம்ம கல்யாணம் பேசி வைக்கலாமே தவிர முகூர்த்தம் வந்து வைப்பது அவ்வளோ சாதகமானது இல்லை. அண்ட் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் நல்ல விசேஷங்களும் குடும்பத்தில் நல்ல சுப செய்திகளும் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுவதும், அப்புறம் இந்த தை அமாவாசை மற்றும் தை பௌர்ணமியில் வந்து குலதெய்வ வழிபாடுகளை செய்கிறது ரொம்ப நல்லது. சப்தகன்னி வழிபாடை செய்யலாம். மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும்.
சூரியன் வந்து உங்கள் ராசியில் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் மற்றும் இப்போ நீண்ட நாளாக ஏதாவது மருத்துவ செலவெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மாறும். ராசியில் சூரியன், ஏழில் செவ்வாய். ஸோ இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனில் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ரெண்டில் வந்து குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனும் சனியும் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் குடும்பத்திற்காக நம்ம நிறையா உழைக்கணும், நிறைய பொறுப்புகள் இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பொறுப்பெடுத்து செய்வீங்க. அதுவும் நமக்கு நல்ல ஒரு ஆனந்தமான விஷயங்களாக குடும்பத்தில் நடைபெறும். நிறைய பெருமாள் ஆலய தரிசனங்களும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அன்னதானங்களும் சிறந்தது. முடிந்தால் பழனி சென்று முருகப்பெருமானின் தரிசனம் சிறந்தது. கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு விரயத்தில் சூரியன், ஜென்மத்தில் சனி சுக்கிரன், ஆறில் செவ்வாய் நீச்சன், ரெண்டில் ராகு, எட்டில் கேது. ஸோ கும்பராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் எதுவும் பெருசாக நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. நல்ல விஷயங்களை எல்லா விஷயத்துலையும் நாம் கவனமாக இருந்துக்கணும். ஒரு அடி நம்ம எடுத்து வச்சோம்னா நம்ம நாலு அடி இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. அதனால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எந்த விதத்துலேயும் நம்ம வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த மா இந்த மாதம் வந்து தை மாதத்தில் அதிகமான விரய செலவுகள் காத்திருக்கிறது. சுப விரயமாக மாற்றிக்கோங்க. ஏதாவது வழக்குகள் விசாரணைகள்லாம் இருந்தால் அதை ஒத்தி வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசணும் அப்படின்னாலும் தை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நம்ம பண்ணுறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சப்தமியில் அவசியம் நீங்கள் சூரியனார் கோவில் சென்று சூரிய பகவானுக்கு ரத்த சப்தமியில் முக்கியமாக வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை தைப்பூசம் தை பௌர்ணமி ஒரு நாள் முன்ன பின்ன வருது. ஸோ ஏதாவது ஒரு நாளில் சப்தகன்னி வழிபாடுகளும் கிராம தேவதைகளையும் வழிபடலாம். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த தை மாத பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் லாபத்தில் இருக்கார். ரொம்பவுமே நல்ல ஒரு திருப்தியான ஒரு தை மாதம். ஸோ மாத பிறப்பே உங்களுக்கு ரொம்ப வியாபாரம் அபிவிருத்தி, புதிய வியாபாரத்திற்கான ஒரு வழி எல்லாமே பிறக்கும். எடுத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும். தைப்பூசம் மற்றும் தை அமாவாசை தினங்களில் அன்னதானங்கள் செய்யலாம். அது மட்டுமல்ல, பெரிய மனிதர்களினுடைய நட்புகளும் அவர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத பணவரவு மனதிற்கு அமைதியை தரும். குலதெய்வ பிரார்த்தனைகள் மற்றும் சப்தகன்னிகளினுடைய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த தை மாதத்தில் பன்னிரண்டு ராசிக்காரர்களுமே சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை தோறும் வணங்க வேண்டும். கோதுமை தானம் கொடுக்கலாம். சூரியனுக்கு உண்டான ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை படிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ரத்த சப்தமி அது நான் தனியாக உங்களுக்கு ஒரு பதிவில் போடுறேன். பட் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் ரத்த சப்தமி வந்து ஜனவரி மாதம் இறுதியில் வரக்கூடிய அமாவாசை, ஜனவரி டுவெண்ட்டி எயித்தோ டுவெண்ட்டி நைன்த்தோ தை அமாவாசை வருது. அதுக்கப்புறம் ஏழாவது நாள் சப்தமி திதி. ஸோ ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு ரத்த சப்தமி வரும். ரத்த சப்தமி அன்று தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து நிறைய பேருக்கு நீங்கள் அன்னதானமாக கொடுங்க. உட உடலில் இருக்கக்கூடிய ரோகம் வந்து தீரும். ஸோ இந்த ரத்த சப்தமியில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அன்னதானங்கள் பண்ணலாம். தை அமாவாசையில் கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள் சென்று அங்கு பித்ரு காரியங்கள் செய்வதும் நல்லது. தை மாதம் அப்படிங்கும் பொழுதே பித்ருக்கள் ஆசீர்வாதம் நமக்கு தேவை. உத்தராயண புண்ணிய காலத்தில் எல்லாருக்குமே இருபத்தேழு நட்சத்திரம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த பித்ருக்களின் ஆசீர்வாதம் வருவதற்கு பித்ரு காரியங்களை செய்யலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு வந்து அனைவருக்குமே ரொம்ப முக்கியமானது ஒன்று. அது மட்டுமல்ல, ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.